என்னது, rohitsharma நாற்பது வயசு வரைக்கும் cricket விளையாட போறாரா? ஆமா மக்களே, வேற லெவல் தரமான அப்டேட் ஒண்ணு கிடைச்சிருக்குதுங்க. மக்கள் எல்லாருக்கும், குறிப்பா ரோஹித் சர்மாவோட ரசிகர்களுக்குலாம் வேற லெவல் ட்ரீட்டுங்க. இனிமேல் rohitsharma என்ன சாப்பிடணும், எவ்வளவு நேரம் தூங்கணும், எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், அதுவும் இல்லாம எப்படி பேட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத rohitsharma இனிமேல் முடிவு பண்ணக்கூடாது. ரோஹித் சர்மாவோட கோச் தாங்க முடிவு பண்ண போறாரு. எல்லாத்தையுமே இந்த ரோஹித் அபிஷேக் நாயரே உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், rohitsharma என்ன நீ நல்லா பாத்துக்க அப்படின்னு ரோஹித் சர்மாவோட உரிமைகள் எல்லாத்தையுமே இந்த அபிஷேக் நாயர்கிட்ட கொடுத்துட்டாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அபிஷேக் நாயர் நம்ம இந்தியால கே எல் ராகுல், அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் இவங்களெல்லாம் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. ஏய் இவ்வளவு நேரம்லாம் தூங்கக்கூடாது, எந்திரி, ஏய் இந்த புரோட்டீன் தான் மட்டும் சாப்பிடணும் சரியா, கண்ட கண்ட ஃப்ரை ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடக்கூடாது சரியா, இப்படிதான் நீ பேட்டிங் கோச்சிங் எடுக்கணும் அப்படின்ட்டு ஏற்கனவே அவங்க ரெண்டு பேர்த்த போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாரா. இப்போ நம்ம ரோஹித் சர்மாவும் உள்ள போய் நுழைஞ்சிட்டாருங்க. இனிமேல் rohitsharma என்ன நீ குழந்தை போல பாத்துக்கப்பா அப்படின்ட்டு rohitsharma கொண்டு அபிஷேக் நாயர்ட்ட ஒப்படைச்சிட்டாருங்க சரிங்களா. அது மட்டும் இல்லைங்க, ரோஹித் சர்மாவுக்கு வர ஏப்ரல் மாசத்தோட முப்பத்தி எட்டு வயசுங்க. ரோஹித் சர்மானால ஓடவும் முடியல, ஓடியாரவும் முடியல, கேப்டன்சி பண்ண கூட முடியல. அவனுக்குலாம் எதுக்காக ஓப்பனிங் இறக்கி விடுறீங்க? நம்ம இந்தியால கே எல் ராகுல் இல்லைன்னா ஹர்திக் பாண்டியா இல்லைன்னா இவனுக்கு யாரு கில்லுக்கு கேப்டன்சி கொடுத்துட்டு ரோஹித் சர்மாவுக்கு ரிட்டையர்டை கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருந்த மக்களே, தெரியாம சொல்லிட்டோம். ஆனா rohitsharma கேப்டன்சியை ஜெயிச்சு கொடுத்து இந்தாடா இப்ப பேசுங்கடா அப்படின்னு நம்ம எல்லா முன்னாடி மூஞ்சில சாணி அடிச்சுட்டாரு மக்களே. அதை கேட்டா ஐயோ நாமளா ரோஹித் சர்மாவை திட்டணும், ஏன்டா அப்படி பேசணும் அப்படின்னு நம்மளுக்கே செருப்பு அடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு மக்களே. இப்போ rohitsharma T twenty உலகக்கோப்பை ஜெயிச்சு கொடுத்தாரா மக்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அது ஜெயிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் சரிப்பா நான் இந்திய டீம்ல இருந்து ரிட்டையர்ட் ஆயிடுறேன் அப்படின்னு டி டுவெண்ட்டி ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. நாம என்ன நினைச்சோம், பிப்டி ஓவரும் ஜெயிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராபி பிப்டி ஓவர் ஜெயிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் rohitsharma retired ஆயிருவாரு அப்படின்னு நம்மள நினைச்சிட்டு இருந்தோம். சரி ஹர்திக் பாண்டியா இல்லைன்னா கே எல் ராகுல கேப்டன்சியா போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்ல india ஜெயிக்கிறா மாப்பிள அப்படின்னு நம்ம ஒரு சக்சஸ் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா rohitsharma retired எல்லாம் ஆக மாட்டேன் அப்படின்னு நான் தொடர்ந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு மக்களே. உடனே நாமெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம், ஐயோ நாற்பது வயசு இவருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் மேட்ச் இருக்குது, இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது, கே எல் ராகுல் இல்லைன்னா ஹர்திக் பாண்டியா இப்ப இருந்து கேப்டன்சி விளையாட விட்டோம்னா ஒரு ரெண்டு வருஷம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்புக்கு, அப்ப கொஞ்சம் ட்ரெயின் அப் ஆவானுங்க அப்படின்னு நாம எல்லாமே rohitsharma மறுபடியும் நம்மளுக்கு இம்சியா வராரு அப்படின்னு நம்ம மூஞ்சி அடிச்சிட்டு இருந்தோம். ஆனா rohitsharma நம்ம இந்தியாவுக்காக, உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும் மக்களே இந்த அபிஷேக் நாயர்கிட்ட அவரை போய் ஒப்படைச்சிருக்காரு சரிங்களா. தாய் கவலையே படாதீங்க, ரோஹித் சர்மாவோட உடம்பு இப்ப வேணா குண்டா இருக்கலாம், ஆனா அவர் சீக்கிரமா இழைச்சிருவாரு மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வேர்ல்டு கப் நாம தான் ஜெயிக்கிறோம் மக்களே. ஆனா அது மட்டும் இல்ல மக்களே, ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு rohitsharma பேட்டிலேயே கொடுத்திருக்காரு. ஆனா rohitsharma வந்து இந்த ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச்லாம் விளையாண்டாரு பாத்தீங்களா, ரொம்ப புவரான கேப்டன்சி. அதை மட்டும் rohitsharma கொஞ்சம் திருத்திக்கிட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரோஹித் சர்மாவை இந்த காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒருத்தங்களா கிண்டல் பண்றாங்க, rohitsharma என்ன அவ்வளவு குண்டா இருக்கிற ஒரு ஃபிட்னஸ் இருக்கா, viratkohli அவனோட ஃப்ரெண்டு தானே, அவனை பார்த்தாவது கத்துக்கலாம்ல அப்படி இப்படின்னு போட்டு கிழிச்சு எடுத்துட்டாங்க மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கப்பு நம்ம ஜெயிக்கிறோமா இல்லையான்ட்டு. அதுக்கு முன்னாடி ipl மேட்ச்லாம் இருக்குது மக்களே. ipl மேட்ச்ல பும்ரா ஒரு பக்கம் முதுகுல காயம், ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு சின்ன இன்ஜுரி ஆயிருச்சு. பும்ராவை cricket டே விளையாட முடியாது அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா முதுகுல வந்து ஏற்கனவே ஒரு தடவை சர்ஜரி பண்ணியிருந்தால பும்ரா, இப்போ மறுபடியும் ஸ்கேன் பண்றதுக்காக போயிருக்காரு. அந்த இடத்துல மறுபடியும் சர்ஜரி பண்ணாங்கன்னா பும்ராவோட cricket வரலாறு இதோட முடிஞ்சுது. இனிமேல் பும்ராவுக்கு போட்டு ஸ்ட்ரெஸ் கொடுக்காதீங்கப்பா, இந்திய டீம் பும்ரா குழந்தை மாதிரி பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு நிறைய பேர் இந்திய டீம்கிட்ட சொல்லிட்டு வராங்க மக்களே. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பும்ரா மட்டும் போயிட்டாருன்னா நமக்கு இந்த டெத் ஓவர்ஸ்ல யாருங்க இருக்கிறா சப்போர்ட் பண்றதுக்கு? யாருமே இல்ல. என்ன ஷமி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி, அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ், இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு நல்ல பவுலர்ஸ் இருக்கிறாங்க. ஜடேஜாவும் ரிட்டையர்ட் ஆயிருவான்னு எதிர்பார்த்தோம். ஆனா ஜடேஜாவும் தொடர்ந்து விளையாடுறாருங்க. viratkohli தொடர்ந்து விளையாடுறாருங்க மக்களே. ipl மேட்ச்ல நான் உங்களை வந்து மீட் பண்ற மக்களே. வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க, ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்பதான் நெக்ஸ்ட் வீடியோ போறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். பை.